அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு எடுத்துக்கிறோம். மாவு எடுத்து ஒரு கப்பு மாவு எடுத்துக்கணும். அதுக்கு 2 கப்பு தண்ணி வைக்கணும். இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து வெல்லத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். உப்பு கொழுக்கட்டைக்கு வந்து 2 கப்பு தண்ணி, அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததும், கொதிக்கணும் நல்லா கொதித்ததும் அந்த மாவில் வந்து ஊற்றிடணும். ஊற்றி கிண்டிக்கணும். அடுத்தது வெள்ளை கொழுக்கட்டைக்கும் வந்து வெல்லம் வந்து நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது அந்த மாவில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கிண்டி விடணும். அடுத்தது வந்து அந்த உப்பு கொழுக்கட்டைக்கு வந்து தாளிப்பு என்னென்ன தாளிக்கணும் அப்படின்னா 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு தாளித்து அதில் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளவா, இஞ்சி எல்லாத்தையும் தாளித்து அதில் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் தாளிக்கிறது. சில பேர் தாளிக்காமல் கூட வெறும் தேங்காயை போட்டு பிடிச்சி வைப்பாங்க, அப்படியும் செய்யலாம். 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அது நல்லா வெடிக்கிற பதம் வந்ததும், கடுகு வெடிக்கும்ல, அப்போ வந்து வெங்காயம், கருவேப்பில்லை, இஞ்சி, சின்ன வெங்காயம் போட்டுக்கங்க, அதுதான் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு தேங்காய் திருவி வச்சுக்கணும். 2 மூடி தேங்காய். இதில் ஒரு மூடி வந்து உப்பு கொழுக்கட்டைக்கும், ஒரு மூடி இனிப்பு கொழுக்கட்டைக்கும் போடுறதுக்காக. தேங்காயும் அதில் போட்டு அந்த மாவில் வந்து தேங்காயும் போட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிற பொருள் இருக்குல்ல எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த தாளிப்பு போடுறீங்கள, அது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த வதங்க வாசம் போகிறதுக்காக தான் நல்லா வதங்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் துணி வந்து என்னமோ இவ்வளோ அழுக்காக இருக்குது, அந்த துணியை போய் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கல. சட்டி ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. என்ன விளக்குனாலும் என் சட்டி வெள்ளையாகவே போக மாட்டேங்குது. எனக்கு இவ்வளோ தான் தெரியுது. கருப்பு சட்டி தான் வச்சுருக்கேன். அந்த மாவில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். தேங்காயும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் நிறையா ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் பொறுக்கு மாதிரி இருந்தால் தான் நம்ம அழுத்தி பிடிக்கும்போது நல்லா கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். தண்ணியை நிறையா ஊற்றி தொல தொலன்னு இருந்தால் அது நல்லா இருக்காது. தண்ணி கொஞ்சம் அளவாக கரெக்டாக ஒரு கப்புனா 2 கப்பு தான் தண்ணி ஊற்றணும். ஊற்றி நல்லா பெசரி விடணும்.
பெசரி விட்டு இந்த உளுத்தம் பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த கொழுக்கட்டை திங்கும் போது அப்படியே லைட்டாக கிறிஸ்பியாக அப்படியே கடிப்படுமா, அப்படி கடிப்படும் போது சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ரெண்டாவது உளுந்து வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் எது தாளித்தாலும் உளுத்தம் பருப்பு போட்டு விட்டுட்டா நல்லது. இது வந்து உப்பு கொழுக்கட்டைக்கு இப்போ மாவை பிசைஞ்சு வச்சுட்டோமா. பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த இனிப்பு கொழுக்கட்டையிலையும் வெல்லத்தை இது பண்ணோம்ல, வெல்லத்தை கரைச்சி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றுனோம்ல. இப்போ அதில் கொஞ்சோண்டு தேங்காய், 2 மூடி தேங்காய் தருவோம்னா பத்தலாட்டி இன்னும் கொஞ்சோண்டு வெல்லம் அதில் போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு தானே வச்சுருக்கோம், அதனால் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சோண்டு தேங்காய் போடணும். தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சில பேர் கொழுப்பு அப்படிம்பாங்க, இது வந்து நல்ல கொழுப்பு தேங்காய். பச்சை தேங்காய் வந்து இன்னும் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதனால் எந்த பதார்த்தம் செஞ்சாலும் அதில் தேங்காய் போட்டுட்டால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கொழுக்கட்டை ஆவியில் வேகிறதுனால இதால் எந்த கொழுப்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் இது பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து அவங்களுக்கு எந்த கொழுப்பும் இல்லை, நல்லது. தேங்காய் சேர்றது, உளுத்தம்பருப்பு, கருவேப்பில்லை இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இட்லி பானையில் வச்சுட்டு புடி புடியாக கையால் புடி புடியாக பிடிச்சி பிடிச்சி கொழுக்கட்டை செஞ்சிட வேண்டியதுதான். இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டு கொழுக்கட்டை பிடிக்கலாம். சில பேர் துணி போடாமலும் பிடிப்பாங்க. எப்படி வேணுமோ பண்ணலாம். நான் வந்து துணியை போட்டு பிடிக்கிறேன். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒரு அளவாக எடுத்து அப்படியே ஒரு புடி, அவ்வளோதான், பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். இந்த புடி கொழுக்கட்டை இருக்குல்ல, இது வந்து பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப உகந்த நெய்வேத்தியம் எதுன்னா புடி கொழுக்கட்டை தான். அந்த மோதகம் செய்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பிள்ளையாருக்கு வந்து அது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மோதகம் செய்கிறாங்க. இருந்தாலும் புடி கொழுக்கட்டை தான் விநாயகருக்கு வந்து சிறப்பானது. பசங்களுக்கும் நல்லா டைஜஸ்ட் ஆகும். பெரியவங்களும் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா செரிக்காத ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போயிட்டுனா அவங்களுக்கு இந்த கொழுக்கட்டையெல்லாம் ஆவியில் வேகிறதுனால நல்லா டைஜஸ்ட் ஆகும், பிடிக்கும் அவங்களுக்கு. சில நேரத்தில் பல் இருக்காது வயசாகிட்டாலே. இந்த கொழுக்கட்டை வந்து எல்லாத்துக்கும் தகுந்த உணவு. பல் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம், சின்ன வயசு பசங்களும் சாப்பிட்லாம். இந்த கொழுப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை ஆவியில் வேகிறதுனால எந்த வித பிரச்சனையும் இல்லை, அவங்க பாட்டில் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி டயட் தான். ரெண்டாவது நம்ம இதில் வந்து ஜீனியெல்லாம் சேர்க்கலை. அதனால் ஜீனி தான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்க்கக்கூடாதும்பாங்க. இது நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வைக்கிறது தானே, அதனால் அது ஒன்றும் தெரியாது. இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டதுனால தான் கலர் இப்படி இருக்குது, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும்.
நல்லா பொடி பொடியாக பிடிச்சி வச்சுட்டு இட்லி பானையில் வச்சு அவிச்சிட வேண்டியதான். இந்த அவிக்கிற கணக்கு வந்து என்னென்னா, சில பேர் வந்து வேவுறதுக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க. அதுக்காக கரெக்டாக 20 நிமிஷம், 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் கரெக்டாக வாட்சில் பார்த்துட்டு போய் எடுத்திங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கும் அது. இதேமாதிரி பொடி பொடியாக பிடிச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நமக்கு வந்து எப்போ தேவைன்னாலும் டக்குன்னு 5 நிமிஷத்துல செஞ்சிடலாமா? அதனால் வந்து இது நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து என்னென்னா, மாவு வந்து பச்சரிசி இருக்குல்ல, அதை வந்து கொஞ்ச நாளைக்கு தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு, ஒரு மணி நேரம் வச்சுங்க, ஒரு மணி நேரம் கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு நல்லா வெயிலில் காய போடணும். காய போட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரணும். அப்படி அரைச்சிட்டு வந்தால் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதில் எது செஞ்சாலுமே சாஃப்டாக இருக்கும். மோதகம் செஞ்சாலும் சாஃப்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டையும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு அப்படி அரைங்க. அப்படி இருந்தால் அது வந்து சூப்பராக இருக்கும். சில பேர் துணி போட்டும் செய்வாங்க, துணி போடாமலும் செய்வாங்க. துணி போட்டு அதை மூடி வச்சுட்டா வந்து அந்த ஆவியில் அந்த தண்ணி பட்டு பட்டு படுறது வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் போட்டு இப்போ மூடி வச்சாச்சு. இட்லி பானை மூடியை போட்டு மூடி வச்சாச்சு. மூடி வச்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மாவையும் பொடி பொடியாக உருட்டி வச்சுட்டா எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடும். அதிலே பாக்கி வெல்லம் இருக்குது. போட்டுட்டு இந்த கொழுக்கட்டை வந்து அந்த கொலுலாம் செய்கிறாங்கல்ல, கொலு செய்கிறப்ப வந்து இந்த கொழுக்கட்டை செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கொலுவில் இந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அப்புறம் என்னென்னா, விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் கோயிலில் வந்து செய்கிறாங்கல்ல அபிஷேகம், அப்போ இந்த கொழுக்கட்டை ஐயர் செஞ்சுட்டு வருவார். இப்போ வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. ஒரு 20 நிமிஷம் வாட்சில் பார்த்துங்க. 20 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை வெந்திருக்கும். நான் வந்து இனிப்பு கொழுக்கட்டை ஒரு பக்கம், ஒரு உப்பு கொழுக்கட்டை ஒரு பக்கமே வச்சு அவிச்சிட்டேன். தனித்தனியாக வச்சு அவிக்கலை. ஒரே தட்டிலே தனித்தனியாக ஒரு ஒரு பக்கம் போட்டு அவிச்சாச்சு. அவிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு. அப்படியே கொதிக்குது, சுடுது, சாப்பிடவே முடியல அப்படி இருக்குது. பாருங்கள், அப்படி இருக்கும். பசங்க நல்லா இந்த 1 வயசு குழந்தைங்க, 2 வயசு குழந்தைங்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்குலாம் இது நல்லா டைஜஸ்ட் ஆகிடும். இட்லியே கொடுத்துட்டு இருந்தால் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் இதுமாரி கொழுக்கட்டை செஞ்சு கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு. அதுவும் ரொம்ப நல்லது. இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி ஏற்கனவே 1 ஹவர் ஊற வச்சிடுறோமா, அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வர்றோமா, அதனால் அந்த அந்த அரிசியே ஒரு வாசனையாக அப்படி இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக சூடான சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இது வந்து நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், செவ்வாய் வெள்ளி விரதம் இருக்கீங்கன்னு வச்சுங்க, மிச்சம் இருக்குல்ல மாவு, அதையும் புடியாக பிடிச்சி பிடிச்சி பானையில் வச்சு திருப்பி அவிச்சிட வேண்டியதான். நீங்கள் விரதம் இருக்கீங்களா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்போல்லாம் இதை 4 செஞ்சு வச்சு சாமிக்கு நிவேத்தியம் பண்ணலாம். பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப உகந்த நெய்வேத்தியம் எதுன்னா அந்த புடி கொழுக்கட்டை தான். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியான டயட்டும், பசங்களுக்கும் பிடிக்கும், வயசானவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அடிக்கடி நீங்களும் செய்யலாம் வீட்டில். செஞ்சு பாருங்கள். நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப்.